குருப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனம் ராசி. மீன ராசிக்காரங்க எப்போதுமே முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க ராசிக்குரிய சின்னம் வந்து மீன். எந்த பிரச்சனையும் சிக்காமல் நழுவிடுவாங்க. அது அவங்களுடைய அபார திறமை தான் உண்மையிலேயே. அடுத்தால உங்களுடைய கண்களுக்கு வந்து அபார சக்தி உண்டு. நீங்கள் யாரையுமே கூர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்கள் வசம் வந்துடுவாங்க. உங்கள் எதிரி கூட உங்கள்கிட்ட மடங்கிடுவாங்க. அப்படியாப்பட்ட உங்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குரு பகவான் வந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு போயிருக்கிறாரு. அதாவது குரு பகவான் இது வரைக்கும் உங்கள் ராசியில் மூணாம் இடத்துல இருந்தார். மூணாம் இடத்துல இருக்கும்போது உங்கள் முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் வந்திருக்கலாம். சிலர் வந்து வேலையில் வெறும் வேலையில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அப்படி இருந்து வேலையை விடக்கூடிய சூழ்நிலை கூட வந்துருவாக்கலாம். ஒரு எதிலையுமே சோம்பேறித்தனமாக இருந்திருப்பீங்க. இப்போ நாலாம் இடத்துக்கு போன அப்புறம் அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு முறியடிச்சிடும். அதாவது வேலையில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும், வேலை சுறுசுறுப்பாக வேலை செய்வீங்க. அதில் முய முயற்சிகளில் கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா அதுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆனாலும் நாலாம் இடம் வந்து சிறப்பான இடம் என்று சொல்ல முடியாது. அந்த பழைய இது நிலைகள் இருந்தாலும் இன்னொரு என்ன இது வருதுன்னா, சின்ன சின்ன மன உளைச்சல் இருக்கலாம் உங்களுக்கு. அதாவது உறவினர்கள் மத்தியில் வந்து கருத்து வேறுபடலாம். நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்க, நல்லதுக்காக சொல்லுவீங்க, அது தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதனால் தப்பு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பொதுவானது. ஆனாலும் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே சொன்னபடி, நான் பல இடத்துல சொன்னபடி, குரு பகவான் வந்து ஒரு ஆசிரியர் ஸ்தானத்தில் உள்ளவர். அவர் வந்து ஒரு ஆசிரியர் வந்து மாணவனை கண்டிக்கிறதுக்காக கண்டிப்பார், நல்வழிப்படுத்துறதுக்காக. அதே மாதிரி குரு பகவான் வந்து சாதகமற்ற இடத்தில் இருந்தாலும் உங்களை நல்வழிப்படுத்துவார். அதாவது சில சிக்கல்களை உருவாக்கும் போது அதனால் நீங்கள் பல பாடங்களை கற்பிக்க வைப்பார் உங்களால். அதாவது எந்த கெடுப்பலும் உங்களுக்கு மனம் நோக முடியுமா செய்ய மாட்டார். சின்ன சின்ன தடவி கொடுத்து சின்ன இதை பண்ணுவார் உங்களை. அப்படி தான் குரு பகவான் இருக்கும். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்னொன்று என்னென்னா, மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி நாயகனும் சனி குரு பகவான் தான். அதனால் உங்களுக்கு எந்த கெடுப்பலும் அதிகமாக தர மாட்டார். இன்னொன்று என்னென்னா, குரு பகவான் வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அதிசாரம் பெற்று கடகராசிக்கு வராரு. இது வந்து சிறப்பான இடமா இருக்கும். அஞ்சாம் இடத்துக்கு போன அப்புறம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து குரு பகவான் நிறைய நன்மை தருவார். குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வீடு மனை வாங்கலாம். உத்தியோகம் பார்க்கறவங்க இந்த காலகட்டத்தில் நல்லா பதவியெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் சிரத்தை எடுத்து படிக்கிறது ரொம்ப நல்லது அவங்கள பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதனால தான் உங்களுக்கு வந்து மாணவர்கள் க கஷ்டப்பட்டு படித்தா தான் அது அடுத்த அந்த அதாவது கு குரு அதிசாரம் பெறும் இருக்குங்களா, அந்த காலகட்டத்தில் நீங்கள் உயர்ந்தா இருக்கலாம். கஷ்டப்படாமல் எதுவுமே செய்ய முடியாது. பட் ஆனால் உழைப்புக்கேற்ற வருமானம், பதிப்பு எல்லாமே கிடைக்கும். அப்போ அடுத்த முக்கியமான கிரகத்தை எடுத்துக்கிட்டால் சனி பகவான் இருக்குது. அவர் வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இது வந்து சுமாரான இடமா இருந்தாலும் அதாவது சனி பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஏழரை சனின்னு சொல்லியிருப்பாங்க. எடி எதிராக இடையூறு எதிரிகளால் இடையூறுலாம் வரும்பாங்க. அவர் கூட ராகு இருக்கிறதுனால சின்ன சின்ன கஷ்டங்கள் வரும். ஆனாலும் குரு பகவான் தனது ஏழாம் இடத்து பார்வையால் நல்லா தருவார். ஏழாம் இடத்து பார்வை வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல விழுது. இதனால் நீங்கள் நல்ல பொருளாதார வளர்ச்சி அடையலாம். மா எல்லாமே எதிரிகளை கூட நீங்கள் தவிடுபடி ஆக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, நிழற்கரகமான ராகு நன்மை தராவிட்டாலும் கேது நன்மை தருவார். கேது பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை தருவார். உங்களுடைய ஆற்றல் சிறப்பாக இருக்கும். இதன் மூலம் பல்வேறு நீங்கள் எந்த பிரச்சனையும் முறியடித்து வெற்றி பல்வேறு எடுத்துக்க அதாவது எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய பலன் தருவார். மொத்தத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் சாதகமற்ற இடத்தில் இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வையாலும் கேதுவின் முக்கியமான பலத்தாலும், கேது பலன் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் முன்னோர்கள் இருக்காங்களா, முன்னோர்கள் ஆசி உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அவங்க மூலம் நீங்கள் நிறைய இது பண்ணலாம். சித்தர்களுடைய அருள்வாக்கு கிடைக்கும். அந்த அதனால் நீங்கள் மன நிம்மதியாக இருக்கலாம். உங்கள் எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்கலாம். அதனால் நீங்கள் மீ மீனராசி வந்து மேலே இந்த மீ குரு பகவானும் சனி பகவானும் சாதகமற்ற இடத்தில் இருந்தாலும், அதாவது ஏழரை சனி காலமாக இருந்தாலும் கேதுவின் பலத்தால் எல்லாவற்றையும் முறியடித்து வெற்றி காண்பீர்கள். பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சிவன் கோயிலுக்கு சென்று வாருங்கள், துர்க்கையை வழிபாடுங்க. அது மாதிரி குரு பகவானுக்கும் நீங்கள் வேளாக்கிழமை தோறும் அர்ச்சனை பண்ணலாம். இதனால் வந்து பலன்கள் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.